இந்த மண்ணில் மீனாட்சி அம்மனுக்கு உலகிலேயே அழகான கோயில் எழுப்ப வேண்டும். நான்கு திசைகளில் கோபுரங்கள், நடுவில் அம்பிகையின் சந்நிதி. ஒவ்வொரு கல்லும் ஓர் ஓவியம் போல இருக்க வேண்டும். இன்றிலிருந்து இந்த நிலம் தெய்வீகமாகிறது. ஒவ்வொரு கல்லும் ஓர் உயிராகும். என் உழைப்பும் கோயிலில் கலக்கட்டும்.
இங்கு ஒலி என்றென்றும் நிலைத்திருக்கும்.
ஒவ்வொரு கல்லும் ஓர் ஓவியம் போல இருக்க வேண்டும்.
அம்மன் சந்நிதிக்கான கல் எடை தெரியாதே.
அம்மன் கோயில் நம் வாழ்வில் ஒளி தரப் போகுது.
அம்மே மீனாட்சி.
மீனாட்சி அம்மன் கோயில் தமிழர் ஆன்மீகமும் கலைப்பெருமையும் ஒன்றாய் நிற்கும் சின்னம்.
Meenakshi Amman Temple Dream, a wonderful symbol of Tamil art, spirituality, and unity.